Koo Koo TV.
Keshav நகருங்கிற கிராமம் ரொம்ப அமைதியான கிராமம். ஆனா கடந்த சில நாட்களா இந்த கிராமத்தை பத்தி ரொம்பவே விசித்திரமான விஷயங்களை கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். அது என்னன்னா, போன வாரம் தான் கேஷவ் நகர்ல ஒரு பொருட்காட்சி நடந்தது. அங்க மரத்துல ஒரு செல்ஃபி பூத் இருந்தது. அங்க மக்கள் தன்னுடைய போட்டோக்களை எடுப்பாங்க. ஆனா அந்த பொருட்காட்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் யாரோ அந்த மர பூத்த அங்கேயே அந்த கிராமத்திலேயே விட்டுட்டு போயிட்டாங்க.
அட, இந்த பூத்தை இங்க மைதானத்திலே யார் விட்டுட்டு போனது? தெரியலையே தலைவரே. போன வாரத்திலிருந்து இந்த பூத்து இங்கே தான் இருக்கு. அப்போ இதை தூக்கி வெளியே போட வேண்டியது தானே? தலைவரே, நாங்களும் நிறைய முயற்சி பண்ணி பார்த்துட்டோம். ஆனால் இந்த பூத்து ரொம்ப வெயிட்டாக இருக்கு. இதை தூக்கிறது எங்களால் முடியவே இல்லையே. அப்படின்னா இதை இந்த ஸ்கூல் மைதானத்திலே அப்படியே விட்டுற வேண்டியது தானா? நம்மக்கிட்ட வேற வழி இல்லையே தலைவரே. ஏன்னா பசங்களுக்கு இதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த பூத் இங்கே இருக்கிறதுனால எல்லாரும் சந்தோஷமாக தான் இருக்காங்க.
ரொம்ப சரியா சொன்னாரு ராமு. இந்த செல்ஃபி பூத்னால பசங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா அந்த பூத் பாக்கிறதுக்கு எவ்வளவு சாதாரணமா தெரியுதோ அவ்வளவு சாதாரணமானது இல்ல அந்த பூத். ஒரு நாள் கிராமத்துல இருக்கிற ஒரு வயசானவரு, அதாவது தாத்தா, ஸ்கூல் கிரவுண்ட்ல நடந்துகிட்டு இருந்தாரு. அவரோட கண்ணெல்லாம் கலங்கி இருந்தது. பாவம், அவர் ரொம்ப வருத்தத்துல இருந்தாரு.
அவ என்னை விட்டு போய் எவ்வளோ வருஷம் ஆகுது. ஆனால் இருந்தாலும் அவ இல்லாதது எனக்கு கஷ்டமா இருக்கு. ஐயோ கடவுளே, நீங்க எதுக்காக எனக்கு இப்படி எல்லாம் பண்ணீங்க? என்னோட சாவித்திரியை என்கிட்ட இருந்து பறிச்சு என்னை எதுக்காக தனியா விட்டுட்டு போனீங்க? எதுக்காக எனக்கு இப்படி ஒரு அநியாயத்தை பண்ணீங்க? சொல்லுங்க, எதுக்கு எனக்கு இப்படி பண்ணீங்க?
தாத்தா ரொம்ப கவலையோட இருந்தாரு. அவரு தன்னோட மனைவி கூட சில நேரங்களை கழிக்கணும்னு நினைச்சாரு. அப்பதான் அவருக்கு ஒரு வித்தியாசமான சத்தம் கேட்டுச்சு. அவரு பின்னாடி திரும்பி பார்த்தாரு. அப்ப அந்த செல்ஃபி பூத் அதோட இடத்துல விசித்திரமா அசைஞ்சிட்டு இருந்தது. அதோட நாலாபுறமும் புகை மூட்டம் பரவுச்சு. அவருக்கு முன்னாடி அங்க என்ன நடக்குதுன்னு அவரால புரிஞ்சிக்கவே முடியல. அவரு பயந்துட்டாரு. அவர் அங்கிருந்து புறப்பட்டு போனாரு. அப்பதான் அவருக்கு ஒரு குரல் கேட்டுச்சு. தாத்தா பின்னாடி திரும்பி பார்த்தாரு. அவரால அவரோட கண்களையே நம்ப முடியல. அவருக்கு முன்னாடி அவரோட மனைவி இருந்தாங்க. ஆனா அவங்க 5 வருஷத்துக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க. அட என்ன இது, இன்னைக்கு என்னுடைய பிறந்த நாளுங்க. நீங்க தானே என்ன நினைச்சுக்கிட்டீங்க, இப்போ நீங்களே திரும்பி பார்க்காம போறீங்க. தாத்தா சாவித்ரி பேசுனதை கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அவரு தான் மனைவி கிட்ட நிறைய பேசினாரு. அப்புறம் கூடவே ஒரு செல்ஃபியும் எடுத்துக்கிட்டாரு. சரிங்க, எனக்கு இப்ப போக வேண்டிய நேரம் வந்துடுச்சு.
ஆனா நீ எங்க போயிட்டு இருக்க?
அங்கதான் என்னுடைய இடத்துக்கு இந்த மாய பூத்துனால நாம சந்திக்க முடிஞ்சது. ஆனா அந்த மாயத்துக்கான நேரம் முடிய போகுது. அதனால சிரிச்சபடி என்ன வழி அனுப்பி வைங்க.
மாய பூத்தா? அப்படின்னா நீ இதால தான் இந்த இடத்துக்கு வந்தியா?
ஆமா.
சரி, நான் உன்னை தடுக்க மாட்டேன். நீ இங்கிருந்து போகலாம். உன்னை பார்த்ததுல சந்தோஷமா இருக்கு.
தாத்தாவோட கண்ணுக்கு முன்னாடி சாவித்ரி காத்துல மறைஞ்சிட்டாங்க. இந்த மாய செல்ஃபி பூத்னால தாத்தா தன்னுடைய மனைவியை பார்க்கணுங்கிற ஆசை நிறைவேறிடுச்சு. மறுநாள் அந்த மாய செல்ஃபி பூத்தோட கதை கிராமம் முழுக்க பரவிடுச்சு. மக்கள் எல்லாரும் அவங்களுடைய நிறைவேறாத ஆசைகளை நிறைவேத்துறதுக்காக ராத்திரியில அந்த பூத்துக்கு வெளியில லைன்ல நின்னுட்டு இருந்தாங்க.
ஹே பூத் தெய்வமே, எனக்கு எந்த ஆசையும் கிடையாது. ஆனால் ஒரு கனவு இருக்கு. நான் அதை முழுமையாக்கணும்னு நினைக்கிறேன். என்னால் முடிஞ்ச எல்லா முயற்சிகளையும் நான் பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் எல்லா தடவையும் எனக்கு தோல்வி தான் கிடைச்சிது. அதனால் இப்போ நீ தான் எனக்கு உதவி செஞ்சாகணும். நான் ஒரு விவசாயி. ஆனால் கடந்த சில வருஷங்களாக என் வயலில் எதையும் என்னால் விளைய வைக்கவே முடியலை. என்னோட வயலில் யாரோட கண்ணோ பட்டுடுச்சு. நான் ஒரு ஏழை. என்னோட விவசாயம்தான் நான் வாழ்கிறதுக்கு எனக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி. அதுக்கு எனக்கு உதவி பண்ணு.
ரகுவோட வார்த்தைகள் எவ்வளவு ஈஸியாவும் குழந்தைத்தனமாவும் இருந்ததோ அந்த அளவுக்கு அது சாத்தியமற்றது. அப்பதான் திடீர்னு ஒரு அதிசயம் நடந்தது. அந்த பூத்தை சுத்தி ஒரு வெளிச்சம் பரவுச்சு. அப்ப அதுக்கு இடையில ரகுவோட கையில அவருடைய ஒரு போட்டோ வந்து விழுந்தது. அவரு பார்த்தாரு. அந்த போட்டோல அவருக்கு பின்னாடி ஒரு பசுமை நிறைஞ்ச வயல் தெரிஞ்சது. அத பார்த்ததும் ரகுவுக்கு சந்தோஷத்துல பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு.
அப்படின்னா இதுக்கு அர்த்தம் இந்த வருஷம் என்னோட வயல் பசுமையாக மாறிடும். உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ரகு கவலைப்படாம வீட்டுக்கு போனாரு. அப்புறம் அதுக்கு மறுநாளே ரகுக்கு கடன் கொடுக்கறவர்கிட்ட இருந்து நல்ல ஒரு தொகை கடனுக்கு கிடைச்சது. அந்த பணத்துல அவர் எல்லா பொருட்களையும் வாங்கினாரு. அது எல்லாமே அவருடைய வயலை நல்ல முறையில மாத்துறதுக்கு. அந்த பூத்னால கேசவ்பூரோட நிலைமையே மாற ஆரம்பிச்சது. ஆனா திடீர்னு ஒரு நாள் அந்த பூத் வேலை செய்யறதே நிறுத்திடுச்சு. யாரெல்லாம் அதுக்கு முன்னாடி வந்து அவங்களோட ஆசைகளை சொல்றாங்களோ அவங்க வெறும் கையோட திரும்பி போனாங்க.
தேவா, கண்டிப்பா நம்ம பூத்து தெய்வத்துக்கு யாரோட கண்ணோ பட்டுடுச்சு. நீ வாயை மூடு ராமு. இப்போ நான் என்ன பண்ணேன் தலைவரே? உன்னால தான் இது எல்லாமே நடந்துச்சு. இதை இங்கேயே வைக்க சொல்லி உன்கிட்ட யார் சொன்னது? ஒருவேளை இதுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா இதை யாரு நீயா வந்து பார்த்துக்க போற? இது திடீர்னு ஆஃப் ஆயிடும்னு எனக்கு என்ன தெரியும் தலைவரே? போதும் போதும், நிறுத்து. சீக்கிரமா இதை இங்கேருந்து வெளியே எடுத்துட்டு போயிடு. எப்படி இருந்தாலும் இனிமே இது பயன்பட போகிறது கிடையாதுல்ல, புரியுதா? ஆ சரி தலைவரே.
அந்த மாய பூத் வேலை செய்யறத நிறுத்தின உடனே கிராமத்து ஜனங்க எல்லாருக்கும் அது ஒரு தேவையில்லாத பொருளா மாறிடுச்சு. தலைவர் சொன்னதுனால மறுநாள் வெளி ஆட்களை அந்த பூத்தை எடுக்கிறதுக்காக வரவழைச்சாங்க.
இங்க பாருங்க, இதுதான் எங்க கிராமத்தோட மாய பூத். ஆனா இது இனிமே நமக்கு எதுக்கும் பயன்படாது. அதனால நாம இதை நம்ம கிராமத்திலிருந்து வெளியே கொண்டு போகணும். சரி, முதல்ல வேலையை பாருங்க.
ராமு சொன்னதுனால அந்த பூத்தை எடுக்கிறதுக்காக எல்லாரும் போனாங்க. எல்லாரும் சேர்ந்து அந்த பூத்தை அந்த இடத்துல இருந்து எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஆனா எதுவும் நடக்கல. அப்புறம் எல்லாரும் பெரிய பெரிய ஈட்டிய கொண்டு வந்தாங்க. அதை உடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க.
நிறுத்துங்க, அந்த மாதிரி செய்யாதீங்க.
அட சிண்டு, நீ என்ன பேசிட்டு இருக்க?
எது சரியோ அதைத்தான் சொல்றேன்.
என்ன சரி?
இதை இங்கிருந்து தயவு செஞ்சு எடுக்காதீங்க.
ஏன் எடுக்கக்கூடாது? இனிமே நமக்கு இது எதுக்கும் பயன்படாது.
ஒரு பொருள் நமக்கு பயன்படலைன்னா அதை உடனே தூக்கி போட்டுருவீங்களா ராமு மாமா? நாளைக்கே உங்க அப்பாவால வேலை செய்ய முடியாம வீட்டுல இருந்தா அவரை நீங்க வெளியே தூக்கி போட்டுடுவீங்களா?
சிண்டுவோட கேள்வியால எல்லாருமே ரொம்ப அமைதியானாங்க. சிண்டுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு யாருக்கும் எதுவும் புரியவே இல்ல. அப்பதான்
இங்க பாரு சிண்டு, அது வேற விஷயம். இது ஒன்றும் மனுஷன் கிடையாது. இது சாதாரண ஒரு மிஷின் தான். இது மேலே நம்ம உணர்வை காட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. இது இங்கே வந்ததால் நிறைய பிரச்சனைகள் தான் ஏற்பட்டுச்சு, புரியுதா?
உங்களுக்கு தான் பிரச்சனை, எங்களுக்கு கிடையாது. இது தன்னுடைய மாய வேலைய செய்யலதான். ஆனா இதனால எங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லையே. பசங்க நாங்க இன்னைக்கும் இதுல விளையாடிட்டு இருக்கோம். உங்க சுயநல உங்க ஆசைகள் நிறைவேறலனதும் இதை தூக்கி வீசறதுக்கு முயற்சி பண்றீங்களா? ஆனா இவ்வளவு நாளா பசங்க நாங்க இங்க தினமும் வந்துட்டு இருக்கோம், விளையாடுறோம், போட்டோ எடுக்கிறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் இது எங்க நண்பன். அதனால எங்க அனுமதி இல்லாம இதை நீங்க இங்க இருந்து எடுக்க கூடாது. என்ன நண்பர்களே? ஆமா ஆமா, சிண்டு சொல்றது உண்மைதான். இவன் எங்களுடைய நண்பன். ஆமா ஆமா, சிண்டு சொன்னது உண்மைதான். இவன் எங்களுடைய நண்பன்.
திடீர்னு அந்த பூத் ரொம்ப வேகமா அசைய ஆரம்பிச்சது. அதுல இருந்து வெள்ளை நிறத்துல புகை வர ஆரம்பிச்சது. அத பார்த்துட்டு எல்லாரும் அதிர்ச்சி ஆனாங்க. ஏதோ அவங்க முன்னாடி ஒரு தெய்வீக காட்சி ஏற்பட்ட மாதிரி இருந்தது. அப்புறம் திடீர்னு அந்த பூத் தனக்கு தானே காத்துல பறக்க ஆரம்பிச்சது. அப்புறம் அந்த காத்துல பயங்கரமா வெடிச்சது. அப்புறம் அதுக்குள்ள இருந்து ஒரு பூதம் வெளியே வந்தது.
அட, இது என்னது?
அட, இது என்னது? இது யாரு?
இது யாரு?
நான் தான் ஒரு ஜின். பல வருஷங்களுக்கு முன்னாடி என்னோட தவறால நான் இந்த பூத்துக்குள்ள கைதாயிட்டேன். அப்போல இருந்து இப்போ வரைக்கும் நான் என்னோட சக்திகளால எல்லாருக்கும் உதவி பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் என்கிட்ட என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நான் என்னைக்கு ஒரு உண்மையான மனுஷனுக்கு உதவி செய்யறேனோ எனக்கு முக்தி கிடைச்சிரும். நான் எப்போல இருந்து இங்க இருக்கனோ நான் உதவிகள் மட்டும்தான் பண்ணியிருக்கேன். நான் என்னோட கடைசி உதவியை உண்மையான மனசு இருக்கிற ஒருத்தருக்கு தான் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். அப்போ நீ என்ன சொல்ற? நீ எனக்கு உதவி பண்ண போறியா? நான் மனசால ரொம்ப நல்லவனாச்சே. இல்லை, நான் உனக்கு உதவி பண்ண போறது இல்லை. ஏன்னா நீ என்னை இங்கேருந்து அனுப்பணும்னு நினைச்சல்ல, அந்த மனுஷன் நீ கிடையாது. அந்த உண்மையான மனுஷன் யாருன்றது எனக்கு நல்லா தெரியும். அப்புறம் நான் அந்த மனுஷனுக்கு உதவி பண்ணிட்டு முக்தி அடையணும்னு நினைக்கிறேன். அந்த நல்ல மனுஷன் சிண்டு தான்.
என்ன, நானா?
ஆமா சிண்டு, நீ சொல்லு, உனக்கு என்ன வேணும்?
என்னோட ஆசை என்னன்னா உலகத்துல இருக்கிறவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், எல்லாரும் நல்லா படிக்கணும், இந்த நாட்டை நல்லா முன்னேற்றி கொண்டு போகணும்.
சிண்டுவோட புத்திசாலித்தனத்தை பார்த்து பூதம் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. அது சிண்டுவுக்கு தன்னோட ஆசீர்வாதத்தை தந்தது. அப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே அது காற்றுல மறைஞ்சிருச்சு. அந்த பூதம் மறைஞ்சதுக்கு அப்புறம் எல்லாரும் சிண்டுவை ரொம்ப பாராட்டினாங்க. அப்புறம் இந்த மாய செல்ஃபி பூத்தோட கதை அங்கேயே முடிஞ்சது. பாடம்: நம்ம சுயநலம் நிறைவேறினதுக்கு அப்புறம் எந்த ஒரு பொருளையும் மனசாட்சி இல்லாம தூக்கி எறியறது நல்ல விஷயம் கிடையாது. இதுதான் சுயநல நடத்தையின் அடையாளம்.
Koo Koo TV.